பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 12. நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். இருமடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதல் நாளுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதம் முழுவதும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது வாழ்க்கையில் கடந்து வந்து நம்முடைய குடும்பத்தோடு தங்கிவிட்டார் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் இல்லை. எனவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரை மனதில் வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார், இன்று உங்களுக்கு நான் சொல்வது என்ன, நான் இன்று உங்களுக்கு செய்ய போறது என்ன என்பதை வெளிப்படுத்துவார். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு அத்தியாயமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆண்டவர் நல்லதையே செய்வார். நாம் நினைப்பதற்கும் வேண்டுதலுக்கும் மேலான செயல்களையும் காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய தெய்வமாக நம்மோடு கூட இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே நாம் செய்த அனைத்து நல்ல காரியங்களுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்து இந்த நாள் வரை செய்த எல்லா காரியங்களையும் மனதில் நிறுத்தி அவரை போற்றுவோம், புகழ்வோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நம் ஆண்டவர் நமக்கு சொல்வது என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய குரலை கேட்கின்றோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே அவரை முகமுகமாய் பார்க்கின்றோம். நற்கருணை ஆராதனைக்கு நாம் வரக்கூடிய வேளையிலே நற்கருணையாய் இருக்கக்கூடிய உயிருள்ள தெய்வமாய் இருக்கக்கூடிய கடவுள் அந்த பலி மேடையில் இருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உற்று கவனித்து ஆசீர்வதிக்கின்றார். பல வருடங்களாக இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த நற்கருணை ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தோடு அவரை தேடி வரும் பொழுது, விசுவாசத்தோடு அவரை நாடக்கூடிய வேளையிலே, விசுவாசத்தோடு அவரிடம் கேட்கும் பொழுது, உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய கூக்குரலுக்கு அவர் செவி சாய்க்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்மால் கேட்க முடியும். பிரியமானவர்களே, நாம் முதல் சாமுவேல் முதல் புத்தகம், இரண்டாவது புத்தகம், இந்த இரண்டையும் நாம் வாசித்து பார்த்தோமே என்றால் அதில் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்கனா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரருக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். ஒருவருடைய பெயர் அண்ணா, இன்னொருவர் மனைவி இருக்கின்றார். அண்ணாவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு மனைவி இருக்கிறாளே, அவளுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கின்றது. இந்த எல்கனா என்று சொல்லக்கூடிய இந்த நபர், இந்த சகோதரர் ஒவ்வொரு வருடமும் எருசலேம் ஆலயத்திற்கு போவதை ஒரு பழக்கமாக வைத்திருக்கின்றார். அவர் போகும் பொழுது ஒரு இடத்தில் தங்கி இருப்பார்கள். அங்கே உண்டு குடித்து மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். அதன் பிறகு இந்த எல்கனா என்று சொல்லக்கூடிய சகோதரர் என்ன செய்வார் தெரியுமா? கடவுளுக்கு போய் பலி செலுத்துவார். தன்னுடைய பிள்ளைகளோ மனைவியோ ஏதாவது பாவம் செய்திருந்தால் ஆண்டவர் அவருடைய பாவங்களை மன்னிப்பார் என்று சொல்லி அங்கு பலி செலுத்துவது பழக்கம். பாருங்கள், அந்த நேரத்திலே அங்கு இருந்த அந்த அண்ணா என்ற சகோதரி, குழந்தை பாக்கியம் இல்லாதவள், ஆண்டவருடைய சமூகத்திற்கு கடந்து செல்லுகின்றார். அப்பொழுது ஆண்டவரோடு பேசுகின்றார். ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தால் அந்த குழந்தையை உமக்கே நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கின்றார். அந்த நேரத்தில் ஆண்டவராகிய கடவுள், யாராவது என்னை தேட மாட்டார்களாம், யாராவது என்னை நாட மாட்டார்களா என்று சொல்லி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து ஒவ்வொருவருடைய மனதையும் பார்த்து கொண்டு இருக்கின்றார். அங்கு ஏலி என்று சொல்லக்கூடிய ஒரு குருவானவர் இருக்கின்றார். அந்த குருவானவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். அந்த இரண்டு மகன்களும் உபச்சார பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கிறார்கள், பெரும் தீனிக்காரர்களாய் இருக்கிறார்கள், குடிகாரர்களாக இருக்கிறார்கள். இந்த சகோதரர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் யாராவது கோயிலுக்கு காணிக்கை செலுத்தும் பொழுது, பலி செலுத்தும் பொழுது, அங்கு வெந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பலியின் இறைச்சியை அவர்கள் முக்கியமான பகுதியை எடுத்துக்கொண்டு சென்று குடித்து கும்மாளம் அடிப்பது இவர்களுடைய பழக்கமாய் இருக்கின்றது. இந்த குருவானவர் ஏலி என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய மகன்கள் செய்யக்கூடிய தவறுகளை பார்த்தும் அவர் கண்ணை மூடிக்கொண்டுதான் இருந்தாரே தவிர அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தவில்லை. அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் ஒரு மனிதரை தேடிக்கொண்டு இருக்கின்றார். அப்பொழுதுதான் அண்ணா என்று சொல்லக்கூடிய சகோதரி அப்படியே பொருத்தனையோடு கடவுளிடம் ஜெபித்து கொண்டு இருக்கின்றார். பாருங்கள், அவர் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய உள் உணர்வுகளை அறிந்து அவரோடு பேசுவதற்கு முன்படுகின்றார். ஆனால் ஆண்டவர் அந்த நேரத்தில் பேசவில்லை. ஆண்டவருக்கு அவருடைய ஜெபம் மிகவும் பிரியமானதாக இருந்தது. அதன் பிறகு ஏலி சொல்லுகின்றார், நீ எத்தனை நாள் குடித்து கொண்டு இப்படி இருப்பாய்? ஏன் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஒரு குடிகாரிகளைப் போல் இருப்பாய் என்று சொல்லி அவரிடம் சொல்லுகின்றார். அப்பொழுது அந்த சகோதரி சொல்லுகின்றார், என் தலைவரே, நான் குடிக்கக்கூடிய பெண் அல்ல. என்னுடைய மன கஷ்டங்களை என் ஆண்டவருக்கு முன்பாக நான் கொட்டி தீர்த்து கொண்டு இருந்தேன் என்று. அப்பொழுது அவரை ஆசீர்வதித்து அந்த குருவானவர் சொல்லுகின்றார், நீ மன நிம்மதியோடு செல், ஆண்டவர் உன்னுடைய வேண்டுதலுக்கு பதில் கொடுப்பார் என்று ஆசீர்வதித்து அனுப்புகின்றார். பிரியமானவர்களே, காலம் கடந்தன. ஒரு வருடம் கழித்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை பால்குடி மறந்த பிறகு அவள் என்ன செய்கின்றார்? அந்த குழந்தையை கொண்டு அப்படியே கோயிலில் அர்ப்பணிக்கின்றார். கோயிலில் விட்டு விடுகின்றார். சாமுவேல் அந்த கோயிலில் வாழுகின்றார். அங்கே இருந்த உடன்படிக்கை பேழைக்கு முன்பாக படுத்துக் கொள்வாராம் அந்த சிறு வயதிலே. பாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவர் அந்த நாளிலே சாமுவேலோடு பேசினார். அந்த நேரத்திலே சாமுவேல் ஆண்டவருடைய குரலை கேட்டார். அந்த குரலை கேட்ட உடனே 2 முறை கூப்பிடுகின்றார். அவர் ஏலியிடம் ஓடி சென்று, தலைவரே, என்னை கூப்பிட்டீர்களா என்று கேட்க பொழுது அவர் இல்லை என்று சொல்லுகின்றார். மூன்றாவதாக அதே குரலை கேட்டால், நீ செல் ஆண்டவரே, உன் அடியே நான், என்னிடம் பேசும், நான் கேட்கிறேன் என்று நீ சொல் என்று சொன்ன பொழுது அவர் அவ்வாறே செய்தார். ஆண்டவருடைய குரலை அந்த சிறு குழந்தை கேட்டது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் இதைத்தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றார், செய்தியாக கொடுக்கின்றார். நாம் வாசிக்க கேட்டோமே, நான் உனக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். பாருங்கள், அன்னாளுடைய வாழ்க்கையிலே 2 மடங்கு ஆசீர்வாதம். அவர் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். அவரிடம் இருந்த குறைகள் மாறின. இரண்டாவது, அந்த குழந்தையை அர்ப்பணித்த பிறகு அது தீர்க்கதரிசியாக மாறியது. அந்த சகோதரிக்கு, அந்த தாய்க்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருந்திருக்கும் மனதில். அதே போல்தான் ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க அவருடைய குரலை கேட்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் நினைப்பது எல்லாமே நடக்கும். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? யாருக்கும் தீமை செய்யாதபடி, கடவுளுக்கு பிரியமில்லாத வழியில் நடக்காதபடி இருந்தோமே என்றால் ஆண்டவருடைய பாதுகாப்பு நம்மோடு கூட இருக்கும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 54வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சாலமோனின் ஞானம் 1வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த மாதத்தின் முதல் நாளிலே குறைகளோடு இருக்கிறீர்களா? நிறைவு அடையாமல் இருக்கிறீர்களா? என்னை யார் ஆசீர்வதிப்பார்? எனக்கு யார் உதவி செய்வார்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்களையும் பிரச்சனைகளையும் எங்கு போய் நான் கொட்டி தீர்ப்பேன் என்று சொல்லி மனவேதனையோடும் கஷ்டத்தோடும் இந்த நேரத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம்? பிரியமானவர்களே, உங்களுக்காக ஒரு தெய்வம் காத்து கொண்டு இருக்கின்றது. அந்த தெய்வம் உயிருள்ள தெய்வம். அவருடைய பெயர் இம்மானுவேலன். இம்மானுவேலர் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அவர் இந்த நாளிலே இந்த பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து உங்களை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம், நம்மையே, நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுப்போம், செயல்களை ஒப்பு கொடுப்போம், நடத்தைகளை ஒப்பு கொடுத்து மன உறுதியோடு அவரை நோக்கி நம்முடைய உள்ளத்தை ஏறெடுத்து உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நாம் இந்த நேரத்தில் ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து இந்த மாதத்தின் முதல் நாள் முதல் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உம்முடைய குரலை கேட்கவும் உம்முடைய திட்டங்களை நிறைவேற்றவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இரு மடங்கு நன்மைகளை நான் உனக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுத்து இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தருவதற்காக எங்களை அதிகாலையிலே நற்கருணையில் இருந்து எங்களை கவனித்துக் கொண்டு இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எங்களுடைய ஜெபம் மன்றாட்டுகளாக உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீரே ஆற்றல் மிக்கவராய் இருக்கின்றீர் ஆண்டவரே. உமது பெயரின் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கின்றோம். இந்த மாதம் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றது. இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கடந்து வருவீராக. இந்த மாதம் முழுவதும் எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்திலே என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வழி தப்பி போய்விடாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார், நம்ம குரலை கேட்டிருக்கின்றார். எனவே இந்த மாதத்தில் அவர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.